இன்று பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய பட்ஜெட் படங்கள் மட்டும்தான் தமிழக மக்களுக்கு சென்றடையுது. இது போன்ற சிறிய படங்கள் சென்றடையவில்லை. இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன ரப்பர் பந்துன்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுறது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பட் ரிலீஸ் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்த படம் இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே போன்று இந்த செல்லக்குட்டின்ற படம் மாறுபட்ட கருத்து. இதில் நடித்தவங்க பார்த்தீங்கன்னா புது படத்தில் நடித்த ஒரு இதுவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 20-30 படத்தில் நடித்த அனுபவத்தில் ஹீரோயின் ஹீரோ எல்லாருமே நடிச்சிருக்காங்க. தயாரிப்பாளர் நல்லா எடுத்திருக்காரு, இசையமைப்பாளர் நல்லா பண்ணியிருக்காங்க. கதை அம்சம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கதை அம்சம். ஹீரோ பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றுமே தெரியாத சாது மாதிரி இருக்காரு. படத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஹீரோவாக அவரை வந்து காட்டியிருக்காங்க. ஒரு மாறுபட்ட கதை அமைப்பு. சிறிய தயாரிப்பாளர்கள் மிகப்பெரிய வெற்றியடைய வேணும் தமிழகத்தில். அந்த வகையில் இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளரும் வெற்றியடைய வேணும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த படம் வரும்போது யாருக்கும் தெரியாமல் இருக்கு. நான் லப்பர் பந்தை வந்து உங்களுக்கு சொன்ன விஷயம் மாதிரி இந்த படமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு எங்கள் பேரமைப்பு சார்பாக வாழ்த்திக்கிறேன். படம் ரொம்ப நல்லா இருக்கு. வித்தியாசமான கதையமைப்பு, நல்ல நடிகர்கள், நல்ல இசையமைப்பாளர், கூட வேலை செஞ்ச டெக்னீஷியன் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். குடும்பப்பாங்க பார்க்க வேண்டிய படம் இது. சிறந்த கதை அம்ச படம். இப்போ கதையே இல்லாமல் நிறைய படங்கள் வருது. இதற்கு மிகப்பெரிய கதையே கருவை வச்சு எடுத்திருக்க படம். நல்ல படம் வந்திருக்கு. வாழ்த்துக்கள்.
இது வந்து 90 கிட்ஸோட காதல், பள்ளி பருவத்தோட காதல் கதையை சொல்ற மாதிரி இருக்கு. இது பெரிய கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருதலை காதல்னால ஒரு குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படுது, அதனால எவ்வளவு பிரச்சனைகள் ஆளாக்கப்படுறாங்கன்றதான் இது கான்செப்டா இருக்கு. இதுல நடிச்சவங்க எல்லாருமே புதுமுகம், நல்லா நடிச்சிருக்கிறாங்க. இந்த ஒருதலை காதல்னால நிறைய பேர் அதை ரிவெஞ்ச் வாங்குறதுனால இதை நல்லா காமிக்குது இந்த படம். அதுதான் மெயினா நான் பாக்குறேன். சிறு வயதுல அந்த ஸ்கூல்ல படிக்கிறது, சைக்கிள்ல போறது, அது எல்லாமே நல்லா தான் இருக்கு. நம்ம பழைய நினைவுகளை நினைவுபடுத்துது. இந்த வந்து ஒருதலை காதலால குடும்பம் பாதிக்கப்படக்கூடாதுன்றத கதை சொல்லுது. குடும்பத்தோட பார்க்கலாம், எந்த ஒரு ரெட்டை இரட்டை எதுவுமே இல்லை, ஆபாசம் எதுவுமே இல்லை, பார்க்கலாம், நல்லா இருக்கு.
செல்லக்குட்டி படம் என்பது இது இன்றைய காலகட்டத்தில் பொதுமக்களுக்கு, இளைஞர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய ஒரு சிறப்பு வாய்ந்த திரைப்படம். என்ன பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், ஒரு படைப்பாளி எப்படி ஒரு திரைத்துறையில் இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த கதை அம்சம் அமைந்திருக்கிறது. என்னவென்றால், இன்றைக்கு இருக்கிற சூழல் புரிதல் இல்லாத சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சமூகத்திற்கு இப்படிப்பட்ட படைப்பின் மூலமாக வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த படைப்பை மிக அற்புதமாக இந்த காதல் எப்படி இருக்கிறது, அந்த காதலை எப்படி நாம் கையாளுகிறோம் என்பதை வெளிப்படுத்தி இந்த படைப்பாளி படைத்திருக்கிறார். அதில் நடித்திருக்கிற நடிகர்கள் நடிகைகள் மிக அற்புதமாக நடித்திருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்திற்கு ஒரு படைப்பு என்பது பல்வேறு கோணங்களில் நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒன்று திரைத்துறை. அந்த திரைத்துறையின் மூலமாக நாம் கொண்டு செல்வது இந்த மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு, இந்த மக்கள் சீரழிவதற்கான வாய்ப்பை நாம் கொடுக்காமல் இருப்பதற்கு இந்த படம் மிக அற்புதமான திரைப்படம். இந்த திரைப்படம் மிக வெற்றியை அடையக்கூடிய கதையம்சம் அமைந்திருக்கிறது. இது நடித்திருக்கிற நடிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு தென் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளராக இந்த படத்தின் இயக்குனர் இருந்து வருகிறார்கள், தயாரிப்பாளராக. அதேபோல் அவர் இந்த படத்தின் மூலம் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இந்த படத்தை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த படம் வந்து குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படம். இந்த படத்தை உங்க ஊடக வாயிலாக எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தி இந்த படத்தை கொஞ்சம் வெளிச்சத்துக்கு கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக இன்று கோயம்பேட்டில் NAT மணி என்பவர் தயாரித்து வெளிவந்துள்ள செல்லக்குட்டி என்கிற திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் யதார்த்தத்தை எடுத்து காமிக்கக்கூடிய திரைப்படமாக இருக்குது. இந்த திரைப்படத்தை குடும்பத்தோடு அமர்ந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு பயன்படுத்தி கொடுத்துருக்காங்க இயக்குநர்கள்லாம். புது நடிகர்கள் நடிகைகள் உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். முதல் படம்னே சொல்ல முடியாத அளவுக்கு நடிச்சிருக்காங்க. இதனுடைய கதை அம்சம் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் சென்றடைஞ்சதுன்னா ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். உண்மையிலேயே குடும்பத்தோட எந்த குடும்பமும் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இப்போ வரக்கூடிய படங்கள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய தமிழக முதல்வருடைய குடும்பம் தான் திரைத்துறையே கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே தொடர்ந்து இதை வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். சின்ன தயாரிப்பாளர்கள் வெளிவர முடியாத அளவிற்கு நிறைய படங்களை எடுத்து அப்படி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று தேட்டர் கிடைக்காது, இல்லை படத்தை வெளிவிட முடியாத அளவுக்கு தடுப்பாங்க. அந்த தடைகளெல்லாம் தகர்த்தெறிந்து இன்னைக்கு இந்த செல்லக்குட்டி படம் வந்திருக்குன்னா அதுவே மிகப்பெரிய வெற்றி. இந்த ஊடக நண்பர்களுக்கு நாங்கள் ஒன்னே ஒன்று சொல்கிறோம், இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு சென்றடைங்க. காரணம் என்னன்னா, அப்பந்தான் புதிய புதுசாக தயாரிப்பாளர்கள் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக கதாநாயகன் கதாநாயகிகள் வருவாங்க. புதுசு புதுசாக மக்களுக்கு நிறைய கதைகள் வந்து சேரும். தொடர்ந்து வரக்கூடிய படங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். எந்த படமே 3 நாள் 4 நாள் அதிகபட்சம் வந்து பெரிய கதாநாயகர்கள் படமே ஒரு 5 நாள் கூட ஓடாது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த படம் ஓடும், மக்களை சென்றடையும். ஊடக வாயிலாக தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு சார்பாக தெரிவிச்சுக்கிறேன்.
வந்திருக்கும் ஊடக நண்பர் அனைவருக்கும் என் தரந்தாழ்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னாடி பேசிய தமிழ்நாடு பேரவை சங்கங்களின் அண்ணன் ரவி அண்ணன் பேசும்போது ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க வந்ததுக்கு மிக நன்றி. இப்ப படம் வந்து ஒரு சின்ன படமா எடுத்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு, நாலாவது நாளா போயிட்டு இருக்கிறது மிகப்பெரிய சாதனையா நினைக்கிறேன். ஒரு 50 தேட்டர்ல என் படம் போயிட்டு இருக்கு. தேட்டர் கொடுத்த எல்லா தேட்டர் ஓனருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு குடும்பங்களுக்கான படங்களா கொடுத்துருக்கேன், போராடி இதில் கொடுத்துருக்கேன். நீங்க பாருங்க, நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. நிறைய வந்து தேட்டருக்கு ரொம்ப கம்மியா தான் எங்க படத்துக்கு வராங்க. கொடுத்துருக்க எல்லா தேட்டருக்கும் அவங்க தேட்டருக்காரங்க எங்களுக்கு கொடுக்குறாங்க, நல்லா இருக்கு படம்னு சொல்லி. மக்கள் வரலப்பா அப்படின்றாங்க. 20 பேர் 30 பேர் மேல வர மாட்டேங்கிறாங்க அப்படின்றாங்க. ஒரு 50 தேட்டர்ல படம் ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு மக்கள் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு நல்ல ரிவ்யூ இந்த ஊடகம் சொல்லுவாங்க. அவங்க பேச்சை கேட்டு நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதோட இல்லாம எங்களை மாதிரி ஒரு 4 பேர் நீங்க வர வச்சாதான் நாங்க நீங்க புதுசா இருக்கிற யாருக்கா நாங்க வாய்ப்பு கொடுக்க முடியும். நீங்க பெரிய நடிகர்களுக்கே வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அடுத்த நடிகர்களால வர முடியாது. இப்போ அந்த காலத்துல நிறைய பேர் வந்ததுக்கு காரணம் வந்து நிறைய புது டைரக்டருங்க. இப்போ ஒரு வளையல் வித்துருந்த பாண்டியனை வந்து பாரதி ராஜா அறிமுகப்படுத்துறாங்க. அந்த மாதிரிலாம் இப்ப படுத்த முடியல. அந்த மாதிரி இப்ப நீங்க மக்கள் ஆதரவு அப்ப இருந்துச்சு, இப்ப இல்ல. பெரிய பெரிய ஆளா பாக்குறீங்க. பெரிய பெரிய ஆளா பாக்குறதுன்னா நீங்க தான் வளர்த்து விட போறீங்க. ஆனாலும் நான் இன்னைக்கு அறிமுகப்படுத்துற இந்த பசங்க, இந்த பசங்களை அறிமுகப்படுத்திருக்கேன். இவங்களை பாருங்க, அவங்க நல்லா நடிக்கலன்னு சொல்லுங்க, நான் என்ன வேணாலும் சொல்றேன். நல்லா நடிக்கிறவங்க அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இவங்கெல்லாம் நல்லா வரணும், நல்லா பண்ணியிருக்காங்க, உயிர் கொடுத்து நடிச்சிருக்காங்க, அவங்க வாய்ப்பு கொடுக்கணும்னு மனசார கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. எங்கள் படத்துக்காக வந்து எங்கள் படத்தோட ரிவ்யூஸை கேட்கணும், அந்த ரிவ்யூஸை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட ப்ரெஸ் பீப்புளெலாம் வந்திருக்கீங்க. அது ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முக்கியமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நிறைய சின்ன படங்கள் என்னோட நண்பர்கள் எல்லாம் நடித்த நிறைய சின்ன படங்கள் நடித்ததோடய நிற்கிது. அதுக்கு என்ன காரணங்கள் அப்படிங்கிறத இப்போ எல்லாரும் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தோம். ஆனால் என்னோட ப்ரொடியூசர், என்னோட அண்ணன் மணிகண்டன் அவர்களை நான் வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். என்ன அப்படின்னா, அந்த படத்தை எடுத்ததோட இல்லாம அதை ஒத்தை ஆளா சுமந்து இந்த படத்துல அவங்க என்னோட அண்ணன் வந்து கூட பிறக்காத என்னோட அண்ணன் அவர் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். அவர் ஒத்தை ஆளா நின்று எவ்வளவு கஷ்டப்பட்டாருங்கிறது எனக்கு தெரியும். எல்லாத்தையும் வெளியே சொல்ல முடியாது. எவ்வளவு தடங்கள் வந்தாலும் நான் இறங்கின விஷயத்த முடிப்பேன்னு சொல்லி ஒரே ஆளா நின்று, அது இசையாகட்டும் இல்ல எந்த ஒரு எதுவும் ஓப்பனா சொல்ல முடியாதுங்கிறதுனால நான் மேலோட்டமா சொல்றேன். எந்த ஒரு கஷ்டம் வந்தும் எதுக்காகவும் துவண்டு போகாம ஒரே மனுஷனா இருந்து அந்த மனுஷன் பைக் எடுத்துட்டு சென்னையில எங்கெங்க சுத்தி இருப்பாரு, என்னென்ன கஷ்டப்பட்டிருப்பாரு இந்த படத்துக்காக மட்டும் எனக்கு தெரியும். தன்னோட வேலையை முடிச்சுட்டு 2 மணி நேரம் இல்லாட்டி 3 மணி நேரம் தான் நான் நார்மலாவே தூங்குற ஒரு மனுஷன். ஆனா இந்த படத்துக்காக அந்த தூக்கத்தையும் தியாகம் பண்ணி இவ்வளவு தூரம் வந்து இவ்வளவு தூரம் இது பண்ணி பண்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், படத்துல அந்த அளவுக்கு நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து பார்த்துட்டு சொல்லுங்க, ஒரு சின்ன முகம் சுளிக்கிற சீன் இருக்கா, ரத்தம் சொட்டுற சீன் இருக்கா, ஒரு அனாவசியமான ஒரு க்ளோஸ்அப் சீன் இருக்கா, கட்டி பிடிக்கிற சீன் இருக்கா, ஒரு முத்த காட்சி இருக்கா, ஒரு சின்ன குழந்தை பிறந்த குழந்தைய கூட நீங்க கூட்டிட்டு வந்து உட்கார்ந்து பார்க்கலாம், அப்பா அம்மாவோட சேர்ந்து வந்து உட்கார்ந்து பார்க்கலாம், அண்ணன் தங்கச்சியோட சேர்ந்து வந்து உட்கார்ந்து பார்க்கலாம். இன்னைக்கு எத்தனை படம் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது ரசனையை பொறுத்து, ஃபேன்ஸ் பொறுத்து அது மாறுது. அதை நான் தப்பு சொல்லலை. அவங்க அதுக்கான you certificate, A certificate கொடுத்து தான் அவங்க ரிலீஸும் பண்றாங்க. 18+ கூட இருக்கிற க்ரௌட் அதை விட ஜாஸ்தி க்ரௌட் இந்த மாதிரி படங்கள் வரணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றேன் அப்படின்னா, படத்து வந்து புதுமுகம் நடிக்கிறாங்களா, இல்ல புது இயக்குநர்கள் இயக்குறாங்களா, புது பேனரா அப்படிங்கிறத தயவு செஞ்சு மக்களாகிய நீங்கள் பார்க்காதீங்க. படத்தை வந்து நீங்க டைரக்டா வந்து பார்க்கணும். எனக்கு 150 ரூபா வேஸ்டா போகுது, 100 ரூபா வேஸ்டா போகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு தான் நடுவுல ப்ரெஸ் இருக்காங்க இல்லையா, மீடியா இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க எழுதின ரிவ்யூஸை நீங்க போய் படிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்க 2 பேரும் வந்து சினிமாக்கு புதுசா இருக்கலாம். ஆனா நானும் வந்து டைரக்டா ஒரு படத்துக்கு போறதுக்கு முன்னாடி பேப்பர் படிச்சு, நெட்ல யூடியூப்ல ரிவ்யூ படிச்சு பார்த்துட்டு தான் போவேன். போய் போர் அடிச்சிடக்கூடாது இல்லையா, நம்மளை நம்பி அப்பா அம்மா வருவாங்க, போர் அடிச்சிடக்கூடாது இல்லையா. அதே மாதிரி எங்க படத்துக்கு, இந்த ChellaKutty படத்துக்கு நீங்க ரிவ்யூ பாருங்க. ஏன் அவ்வளவு கான்பிடண்டா சொல்றேன் அப்படின்னா, யாருமே நெகட்டிவா எழுதுனீங்க. ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ப்ரிவியூ ஷோ எல்லாம் போட்டுட்டு அந்த ப்ரெஸ்ல இருக்கிற அத்தனை மக்களும் வந்து இந்த படத்தை பத்தி எழுதியிருக்காங்க. யாருமே நெகட்டிவா எழுதல. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ மக்களுக்கு ரிலேட் பண்ண முடியுதுன்னு தானே அர்த்தம். 90s கிட்ஸோட ஸ்டோரி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா ஒரு டிஃப்ரெண்டா, டெஃபினட்டா டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற 2K kids அண்ணாந்து பாக்குற அளவுக்கு அவ்வளவு ஒரு மெல்லிசான ஒரு காதல் கதை. அதை கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்து பார்க்கணும். இதுல வந்து ஃபுல்லாவே போர் அடிக்காது, ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் பயங்கரமா போகும் அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல. ஆனா நீங்க எந்திரிச்சு போகும்போது உங்க மனசுல நிக்கிற மாதிரி ஒரு கருத்து கண்டிப்பா அந்த படத்துல சொல்லியிருக்காங்க. ஒரு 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 ஃபீல் கொடுக்கும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற ஒரு விஷயம் அதுல இருக்கு. எங்களால முடிஞ்ச வரைக்கும் அதை நல்லா எந்த அளவுக்கு சின்சியரா பண்ணணுமோ அந்த அளவுக்கு சின்சியரா பண்ணியிருக்கோம். மலையாளத்துல நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், ரிலீஸ் ஆயிருக்கு. கன்னடத்துல ஒரு படம் பண்ணியிருக்கேன், ரெடி டு ரிலீஸ் ஆயிருக்கு. அவங்க வேற வேற இடத்துல போய் நான் படம் தைரியமா பண்றேன் அப்படின்னா, நான் இங்க பண்ற படத்துக்கு எவ்வளவு வரவேற்பு நீங்க தருவீங்கன்னு நம்பி பண்றேன். ஸோ அந்த ஒரு தைரியத்துக்கு நீங்களும் பக்கபலமா இருங்க. நானும் என் கூட ஸ்ரீ மகேஷ் அவர்களும் பண்ணியிருக்காரு. மகேஷ் ப்ரோ தான், நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம். அவரை பத்தி சொல்லணும்னா அவர் சாதாரண ஆர்டிஸ்ட் கிடையாது. Is a dubbing artist. உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம நேர்ல ஒரு கேமரா முன்னாடி நடிக்கிறது எவ்வளவு கஷ்டமோ அந்த அளவுக்கு ஈக்குவலா கஷ்டப்பட வேண்டியது உள்ளுக்குள்ள டப் பண்ணும்போது. ஸோ நமக்கு விக்ரம் சார் நீங்க தெரியும், கமல் சார், விக்ரம் சார், அந்த இது இருக்கு MS Bhaskar sir. So இவங்கெல்லாம் வந்து டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்து அதுக்கப்புறம் ஆக்டிங் கரியருக்குள்ள வந்தவங்க. ஸோ அந்த மாதிரி பல வருஷமா டப் பண்ணிட்டு இருக்காருங்க. எத்தனையோ பேருக்கு குரல் கொடுத்திருக்காரு. ஹாலிவுட் மூவிஸ்க்காக வந்து அவர் அவ்வளவு அந்த அவெஞ்சர்ஸ் படத்துக்காக பேசியிருக்காரு, கார்ட்டூன்ஸ்க்காக அவ்வளவு கொடுத்திருக்காரு. அப்போ அவரோட இதுக்கு எவ்வளவு இதா கொடுத்திருப்பாரு. He has done two different characterisation இந்த மூவில. அது வந்து பாருங்க, கண்டிப்பா விக்ரம் சார் சூப்பரா பண்ணுவாங்க, கமல் சார் வேற லெவல்ல பண்ணுவாங்க, அதெல்லாம் உண்மைதான். அட் the same time அவர் என்ன பண்ணியிருக்காரு, இவரோட லெவலுக்கு என்ன பண்ணியிருக்காருங்கிறத கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க வேண்டாமா? வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு அந்த ரேஞ்சில் அவர் பண்ணியிருக்காரு. மேபி அவர் ஒரு அடுத்த கட்ட விக்ரமாவோ, அடுத்த கட்ட உலக நாயகனாகவோ, அடுத்த கட்ட தனுஷ் சாராவோ இருக்கலாம் இல்லையா? கண்டிப்பா இருக்கும். அது நீங்க வந்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும், ஓகே இந்த மாதிரி ஒருத்தர் கூட இருக்காரு, இந்த மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா வந்து துறையிலயும் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், பிகினர்ஸுக்கு ரொம்ப சேலஞ்சஸ் இருக்கும். எல்லா துறையிலையும் பிகினர்ஸ்க்கு சேலஞ்சஸ் இருந்தாலும் கண்டிப்பா அவங்க வரவேற்பை பார்த்து தைரியமா வந்து பண்ணுவாங்க. அதனால எங்க எல்லாத்துக்கும் அந்த வரவேற்பை கொடுங்க. அட் the same time எங்க அண்ணனை வந்து இந்த எப்படியாவது இந்த இதில் ஜெயிக்க வைங்க. அதெல்லாம் உங்க கையில தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஊடக நண்பர்களுக்கு நன்றி. இப்போ ஒரு குழந்தை பிறந்து நடக்க கத்துக்கிச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு ஷூ மாட்டி விட்டு தொடர்ந்து அவங்க ஓடிக்கிட்டு இருக்க, அப்போ நல்லா ஓட தெரிஞ்சு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டாகி நடிக்க அனுபவம் வாய்ந்து அவங்க போயிட்டே இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கறத விட, ஒரு குழந்தை இப்பதான் பிறந்திருக்கு, அது தவழுது, அது இப்பதான் அடுத்த கட்டத்தை எடுத்து அந்த இதுல ஆமை மாதிரி ஊர்ந்துட்டு இருக்கும் போது வந்து நம்ம கூட இருக்கிற ஒரு கஷ்டப்பட்டு வியாபாரம் செஞ்சு தொழில் செஞ்சு முன்னேறி இருக்க ஒரு நண்பருக்காக கூட இருக்க சங்கத்து சார்பா வந்து ஆதரவு தெரிவித்த வணிகர் சங்கம் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கேன். அந்த குழந்தை தவழுது, 2 அடி எடுத்து வச்சிருச்சு. இப்போ அந்த குழந்தை வந்து எழுந்து நின்று அடுத்து ஒரு அடி 2 அடி கொண்டு போய் மக்கள்கிட்ட நடக்கணும், நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு தெரிய வைக்கிறதுக்கான சோர்ஸும் சிஸ்டமும் எல்லாமே இன்னைக்கு ப்ரெஸ்ஸு கிட்ட தான் இருக்கு. நல்லா வந்திருக்கு. டிட்டோ எல்லாருமே லவ் சீன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாரு, எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம். இப்போ அந்த குழந்தை தவழுதுன்னு நான் சொல்றது நடிக்கிறவங்களை மட்டும் சொல்லலை, அது சின்ன தயாரிப்பாளர்களையும் தான் சொல்றேன். அவங்க இன்னைக்கு தவழ்ந்து அடுத்து அவங்க நடந்தாதான் அடுத்து இந்த மாதிரி இந்த கனவோட தவழ்ந்து வர ஒரு 4 பேரை கையை பிடிச்சி கூட்டிட்டு வர முடியும். இப்போ ஒரு கட்டத்துல வந்து நாளைக்கு தவழ்றதுக்கு குழந்தையே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு புதுசா யாரையும் பார்க்க முடியாது இல்லைங்க. அந்த மாதிரி தான் சொல்ல வரேன். ஆதரவு கொடுங்க. ப்ரெஸ் அந்த ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, அந்த குழந்தைய கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு 2 3 அடி அந்த குழந்தைக்கு உதவி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்றேன், திறமை இருக்க எல்லா குழந்தைங்களுக்கும் சொல்றேன், எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் சொல்றேன். உங்க ஆதரவு கொடுத்ததுக்கு.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. முதல்ல இந்த படத்தை ஒரு நல்லபடியாக கன்சிடர் பண்ணி உங்களோட சூப்பரான ரொம்ப ஜென்யூனான விமர்சனங்களுக்கு நன்றி. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட திரையரங்குகளில் நல்ல ஷோ டைமிங்ல முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷைன் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த படத்தை கிடைச்சிருக்கு போய் பார்த்தவங்க கண்டிப்பாக யாருமே முகம் சொல்லிக்கல, நல்ல ஒரு ஃபுல்ஃபில்டான ஒரு அவுட்புட் தான் வெளியே கொடுத்துருக்காங்க வெளியே வரும்போது. ஆனாலும் திரையரங்க சைடில் நடிகைகள் இங்கே வந்த சீனியர்ஸ்லாம் ஒரு கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. நாங்களும் தமிழக துணை முதல்வர் கலைத்துறையோட நெருங்கிய தொடர்பு இருக்கிற திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்திக்க வாய்ப்பு கேட்டிருக்கோம். கேட்டு இந்த விஷயமா நம்ம அடுத்த கட்டத்துல கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா திரையரங்குகள்ல இப்போ எப்படி லப்பர் பந்து மாதிரி ஒரு நடுத்தர பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு சிறிய முதலீட்டு படம் வந்து ஜெயிச்சு ப்ரொடியூசருக்கு லாபம் ஈட்டி கொடுத்துருக்கோம். இப்போ செல்லக்குட்டி மாதிரியான ஒரு தரமான படம் அதே மாதிரி ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான், ஏன்னா இந்த ப்ரொடியூசரை பத்தி நான் பர்சனலாக பழகிருக்கேன், ஒரு 5 வருடங்களுக்கு மேல தெரியும். அவருடைய எஃபர்ட்ன்றது ரியலி நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லுவோம் எம்ஜிஆர் எப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு அடி ரெண்டு அடி மூணாவது அடியில எழும்புவாருன்ற மாதிரி. இந்த வாட்டி உண்மையிலே அவர் எழும்பியிருக்காரு. அவரோட இந்த படத்தோட முதல் காட்சி வந்து எங்களுக்காக ஒரு காட்சி அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. அந்த காட்சி முடிச்சு வெளியே வரும்போது அவர் ஷேர் பண்ண விஷயங்களை பேஸ் பண்ணி சொல்றேன். ஏன்னா இந்த வாட்டி கண்டிப்பா ஜெயிச்சிருவேன்னு சொன்னார். அவர் ஜெயிச்சிருக்காரு. இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். ஏன்னா அந்த படத்தோட கருத்து வந்து நான் டிப்பிக்கல் கமர்ஷியலான ஒரு மரத்தை சுத்தி ஆடுற ஒரு டான்ஸ் கான்செப்ட் கிடையாது. இன்னைக்கு நம்ம 90s கிட்ஸ்ல இருந்து வந்து 2K kids வரைக்கும் பாக்குறோம். இன்னைக்கு 2K kids பார்க்காத ஒரு விஷயத்த ரொம்ப ஜென்யூனா அவரோட வாழ்வியல் அனுபவத்து மூலமா பகிர அதை ஷேர் பண்ணியிருக்காரு, அதை பதிய வைக்க முயற்சி பண்ணியிருக்காரு, அதுல வெற்றியும் பெற்றிருக்காரு. ஒரு சரியான ஒரு மெசேஜை கன்வே பண்ணியிருக்காரு. அதுக்கு நல்ல டீமும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. டீம் எஃபர்ட்டை தாண்டி தனி மனிதனா அதை எப்படி தூக்கி சுமந்தாருன்றதை நான் கண்ணால இருந்து பார்த்தேன். நிறைய நெகிழ்ச்சியான தருணங்கள். ரொம்ப உண்மையான ஒரு மனிதர், ரொம்ப நேர்மையான ஒரு மனிதர். அவரோட வெற்றி வந்து உண்மையாவே நம்ம திரைத்துறையில அடுத்த கட்டத்துல பயணிக்க நினைக்கிறவங்களுக்கு பெரிய ஒரு லைஃபை கொடுக்கும். அதனால இவர் ஜெயிக்கணும் மனப்பூர்வமா நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எங்க சைட்ல எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஊடக நண்பர்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து தமிழக அரசும் இங்க இருக்கிற சிஸ்டமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா வேற மாதிரி தயாரிப்பாளர்கள் சேஃப் ஆகி நல்ல படங்கள் தொடர்ந்து வரும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. Thank you so much.